மாடு காண்டாமிருகம் வீர சிவா மாடுப்பான். வீர சிவா மாடு காண்டாமிருகம் அழகா ஒரு சைக்கிள் ஆத்தரையாத்து தோட்டா பாலு சார்பாத மாடு அரியலூர் மாவட்டம் வீர சிவா மாடு. தோட்டா பால் கொண்டு வந்த மாடு எல்லாமே பிரம்மாண்டமா இருக்குங்க. கோவாபுரம் தோட்டா பால் கொண்டு வந்த எல்லா மாடுமே பிரம்மாண்டமா இருக்கு. அரியலூர் மாவட்டம் பிளிச்சுக்குடி வீர சிவா மாடு காண்டாமிருகம் ஆத்தாரையாத்து சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் ஜி ஆர் கார்த்திக்
மாட்டின் பேர் தங்கம். மாட்டின் பேர் தங்கம். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்,
உக்கிர பண்ணு சேது மாடுப்பான். கார்த்தினே சைக்கிள் விட்றா விட்றா நல்லா பிடி, ஒருத்தர் மட்டும் விட்டுறாத. ஏவிஎம் புதுப்பட்டி குட்டிப்புலி நினைவாக ஊர் குளத்தாம்பட்டி கருப்பையா மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் என்னடா தம்பி எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கீங்க, நல்லா பிடிக்கிறப்பா, பொம்பளை விழுவுறீங்க, புடிங்க பாப்பா, பிடிப்பா இப்படி களமே அதிர விட்டுட்டு பிடிப்பாரு. ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்குது, களமே சூப்பரா இருக்கு, அழகாரலூரே எதிர்து. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நடத்துற Jallikattu அதிர்ந்துட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றதுப்பா. தஞ்சை மாவட்ட தலைவர் ஆனந்த் மாடு தஞ்சை முனிகுரு விமல் மாடுப்பான். ஜி ஆர் கார்த்திக் சார்பாக தஞ்சை மாவட்ட தலைவர் ஆனந்த் மாடு தஞ்சை முனிகுரு மாடு. தம்பி பேரை பாரு தம்பி, பரிசு சொல்லு தம்பி. மாடு வெட்டி பெற்ற ஒரு dressing table. Doctor G R Karthik Alagapuram Manivel மாடுப்பான்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அருமையா போகுது. மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை வடமாடு புகழ் ஊத்தங்குடி கிருஷ்ணகோணர் மாடு. மாட்டின் பேர் தங்கம்.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒன்று extra. Doctor G R Karthik ரொக்க பரிசு ஒன்று எக்ஸ்ட்ரா. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் கூடலூர் செல்லப்பாண்டி மாடு கொரோனா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாநில ஒருங்கிணைப்பாளர் இளைஞர் பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் சிங்கம் மனதை சேர்மன் ஜெயந்தன் மாடு. எங்கேயுமே தொட்டதில்லை, இங்கேயும் தொடல. காலை வெற்றி பெற்றது பாஸ். ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு. அதெல்லாம் பிடிக்க முடியாதுடா தம்பி, தூக்கி அடிச்சு கருவறிக்கிற மாதிரி.
அரியலூர் மாவட்டம் விஜே சூர்யா மாடு தேவா. அரியலூர் மாவட்ட தலைவர் விஜே சூர்யா மாடு தேவா. ஒரு சைக்கிள்.
ஜி ஆர் சார் வழங்கும் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அருமையான சூப்பர் காலங்க. திருமானூர் வி எஸ் சூர்யா காலை வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். கணபதிபுரம் மருதுகுரு சண்முகம் காளிகரன் மாடு சூப்பர் மாடு, பிரம்மாண்டமா இருக்கு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
ஸ்பாட்டன் குருஸ் ராயல் அக்கா ஸ்பாட்டன் குருஸ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor G R Tamil trending, Tamil Nadu Jallikattu sports, Thangam T V, S N K photography, Iron photography, உங்களோட அத்தனை பேருக்கு நன்றி நன்றி. மத்தாலும் அந்த பேர் எழுதி கொடுத்துருக்கோம். சூப்பர் காலுங்க, அருமையான காலை, சூப்பர் காலை. வாசன் நகர் கதிர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று. சூப்பர் காலுங்க. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று. அருமையான காலை, சூப்பர் காலை, அழகு நல்ல அருமையான காலை. காலை தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேருடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் செல்வம் பிரம்மாண்டமான Jallikattu. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு அண்டா டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் செல்வம் ஒரு அண்டாப்பா. மூளைக்கு போகாத மரக்கால புடிச்சு போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. விடுறா தம்பி, அவன் பிடிச்ச மத்தால உள்ள தம்பி. மாடுபிடி வீரர் ரெண்டு பேர் வீரருக்கு ஒரு அண்டாப்பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மாடு அறிவு. மாத்தூர் Jallikattu பெரிய கனகராஜ் பட்டார் மாடு அறிவு. மாடுபிடி வீரர் ரெண்டு பேர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மணப்பட்டி மரக்கடை முத்தையா மாடுப்பா. மணப்பட்டி மரக்கடை முத்தையா மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor G R Karthik Baguradu Gopal Nagar S V K brothers மாடு. ஒருத்தர் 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 விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. நல்ல காலை, நல்ல வீரர். பேண்டே உறிஞ்சாலும் டவுசரோட பிடிச்சு விட்டேன். விட்டுறான்னு ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறா விட்டுறா. நல்ல காலை வீரர் வெற்றி பெற்றார். பேண்ட் உறிஞ்சிட்டு எடுத்துக்க. வீரருக்கு ஒரு அண்டாப்பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. மாடு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் தொழிலதிபர் முத்துச்செல்வன் மாடுப்பா. ஜெயங்கொண்டான் தொழிலதிபர் முத்துச்செல்வன் மாடு. அகில இந்திய முக்குலத்தோர் பசருடைய மாநில நிறுவன தலைவர். ஐயா ஐயா ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்கே பயல. ஆத்தாடி ஆத்தி வேலை வட்டிக்கு போய் குடும்பத்தை காப்பாத்துற போது இப்படி சுத்தினாலே துண்டு விட்டுறா விட்டா நல்லா போடும். ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். சின்ன பாருங்கப்பா, மாட்டுக்கார் காயமரிச்சு ரிவர்சல் பிடிங்க, திருமண கப்பல் பிடிங்க. தங்கம் பாய்ஸ் மாடு. ஏய் ரிவர்சல் பிடிக்காத, மிருகம் வெள்ள ரொட்டி வெள்ள ரொட்டி பிடி. அழகு நல்ல சூப்பர் மாடுங்க. ஒயிட் ரோஸ் ஒரு சைக்கிள். அழகு நல்ல தங்கம் பாய்ஸ்க்கு வாழ்த்துக்கள். ஒரு சைக்கிள் டாக்டர் ஜி ஆர். ஏ மா பின்னாடி பின்னாடி மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்று இவங்க மாதிரி அந்த மாடு மாட்டுதுங்க. அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை தலைவர் விஜி சிற்றரசு மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாயத்தை நொறுக்கி எடுக்குது சிற்றரசு ஐயா மாடு. அழகு அழகு ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் சைக்கிள். அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு மதுரையை அலற விட்டுருச்சு. சிற்றரசு ஐயா மாடு மதுரையை அலற விட்டுருச்சு. காலை வெற்றி பெற்றதுப்பா. ஜெயந்தன் மாடுப்பா. ஆனா ஜெயந்தன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் காலை காலை வெற்றி பெற்ற சேர்மன் ஜெயந்தனுக்கு வாழ்த்துக்கள். வெளில போறீங்க. நாமக்கல் மாவட்டம் வேப்ப கவுண்டாம்புதூர் Jallikattu தலைவர் சிவா சார்பாக தமிழ் நினைவு ஒண்டிக்கடை அசால்ட் மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மணி மாடு ஜெயங்கொண்டம் தனுஷ் மணி மாடுப்பான். ஐயா விஜி சிற்றரசையா சார்பாக மாடு புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ் பசுபதி காலப்பா. ஒருத்தர் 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 மட்டும் ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை பிச்சை முத்து நினைவாக சி ஆர் சின்ராஸ் மாடு மருது. ஒரு சூப்பர் மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் கிளாப்பேடு சூப்பர் மாடு அரிமளம் செல்வா பிரதேச மாடுப்பா. அழகு நல்லா சூப்பர் கலக ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு cycle. Doctor G R Karthik சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு. வர்ற மாடு doctor G R doctor G R Karthik ரொக்க பரிசு ஒண்ணு எக்ஸ்ட்ரா.
காலை சரியா குத்துறா மாடு, கத்து பிடிச்சிடா காலை.
மாநில துணைத் தலைவர் எம் சி டி சிவா மாடு.
அத்து ரத்தம் சரியா இருக்கு.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சைக்கிள் ஒண்ணு.
பாகுபலி மாதிரி குத்திடுச்சுடா.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒண்ணு.
இங்க தூக்கிட்டு போய் போயிருக்காங்க.
என்ன தெரிச்சு ஓடுங்க சிவான பேரை சொன்னோடனே ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குதுங்க. ஐயப்பா தெரிக்க ஓடுது, களமே அதிருது. இளைஞர் பேரை நடத்துற Jallikattu ஜி ஆர் கார்த்திக் நடத்துற Jallikattu களமே அதிருது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சிறப்பு ஒரு சைக்கிள். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. பரிசு மலை கொண்டு வந்து பிடிச்சு பாரு. மாநில துணைத் தலைவர் எம் சி டி சிவா மாடு சூப்பர் மாடுங்க. மாநில துணைத் தலைவர் மாடு ஒரு மாடு ஐம்பது வீரர் தெரிச்சு ஓடுறீங்க. பேரை கேட்டா தெரிச்சு ஓடுறீங்க. புடிங்க புடிச்சு பாரு. சூப்பர் அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு சிவா மாடு. தமிழ்நாடு Jallikattu ஜாபர் பாய் சிறப்பாக கூடலூர் செல்லப்பாண்டியன் மாடு கொரோனாப்பா. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு ரிசீவ் குத்துட்டு பாரு என்னன்னு.
மதுரை மாவட்டம் கண்ணனேந்தல் கலை மாடுப்பான்.
பாரு சரியா
மதுரை மாவட்டம் கண்ணனேந்தல் கலை மாடு. மதுரை மாவட்டம் கண்ணனேந்தல் கலை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நேரம் போட தெரிஞ்சு பார்க்காம போயிட்டு இருக்காங்க என் மாட்டுக்கு. எப்ப டான் பாய்ஸ் மாடு அசுரன். சேலம் மாவட்டம் சிங்கிபுரம் டான் பாய்ஸ் மாடு அசுரன் பா. சிங்கிபுரம் டான் பாய்ஸ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அரியலூர் மாவட்டம் ஏ கே Jallikattu நண்பர்கள் கீழே குளத்தூர் தனவேல் அட்டர் மாடு. பிடியில திருப்தியில தம்பி மாடு வெற்றி பெற்றது. திருமானூர் சூரிய சிற்பந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாத்தூர் மாநில பாலச்சந்திரன் மாடு சேகர் நினைவாக புதுக்கோட்டை மண்டையூர் பாலடி அன்கர் செவல குருஸ் மாடுப்பான். ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு dressing table. Ranasingapuram M R C Elangovan மாடு சத்யா. ஒருத்தர் மட்டும் கொம்பு பிடிக்காத தம்பி. அழகு அழகு விட்டுறா விட்டுற. நல்ல காலை நல்ல வீரர். மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகா அருமையான காலை காலை வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சொன்னேன். அதுக்கு
தங்க டிவியில அதனால மொட்டையை போட்டாப்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒத்த வீரன் ரமேஷ் மாடு அன்போடு அணி நாகியம்பட்டி மாரிமுத்து லவ் பாய்ஸ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டாக்டர் ஜி
அவன் பையன் வந்துட்டாங்களா?
அழகு நல்ல விட்டுற விட்டுற நல்ல காலை, அருமையான காலை வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் மட்டும். திருச்சி மாவட்டம் நவல்பட்டு ஆனால் மானா பாரதி மாடுப்பான்.
அவருக்கு ஒண்ணு
அழகு நல்ல சூப்பர் காலங்க.
சொல்லிட்டியா?
மானா பாரதி மாடு வெற்றி பெற்று ஒரு விட்டம்.
அண்ணன் சொன்னாங்க.
பவித்திர என்னவாக ரெயின்போ பிரதர்ஸ் மாடு மர
இப்போ
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ராஜேஷ் அண்ணே, ராஜேஷ் அண்ணே வர்றாரு. அவர் அங்க, நான் இங்க, நான் இல்லாட்டி அவரு.
மனோஜ்குமார் மாடு அருள், மனோஜ்குமார் மாடு அருள்பா.
பேஜ் கொடுத்துருவா, கொடுத்துரு.
விழா கமிட்டி பணியை கூட போடாம முடி மாடு பிடிக்கிற பணியாயிட்டேன்ப்பா தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர் சூப்பர் மாடு ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் dressing table. M R மோகன் K Pudur Saravanan மாடு புரிஞ்சு பாரு. வர்ற மாட்டுக்கு ஒரு லட்சம் பா, ஒரு லட்சம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஏறு கொண்டு இருப்பான்.
வினோத்தை சொல்லி
வாரை வளர் வாராப்பூர் நாடு குட்டி புலி குரூஸ் குமரப்பன் சம்பட்டியார் மாடுப்பான். வாரை வளர் வாராப்பூர் நாடு குட்டி புலி குரூஸ் குமரப்பன் சம்பட்டியார் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற பிரச்சனை. நன்றி. மதுரை மாவட்டம் மிளகரணை சந்தோஷ் மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. திருச்சி உமா மாடு
முப்பதாம் தேதிக்கு நம்மளால ஆறாவது ஆளா கூப்பிடுறாரு.
குட்டி புலி குரூஸ் குமரப்பன் சம்பட்டியார் காலை உரிமையாளருக்கு நன்றி. திருச்சி உமா மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்று ரிவர்ஸ் எல்லாம் பிடிக்க கூடாது. மாட்டுக்கு பரிசு கொடுத்து இது மாடு முத்துக்காப்பட்டி முன்சிப் மது மாடுப்பா.
சொரிப்பாரப்பட்டி Jallikattu வேற, சொரிப்பாரப்பட்டி.
புயல் மாடு ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பண்ணாத Jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சு. ஒரு சைக்கிள் அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாவீரன் ஆனந்த நினைவாக
சரி சொல்ற அண்ணாண்ட
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஐயாயிரம் கொடுக்கா பாப்பாங்களா? அதை பார்த்து
கிருபாவோட காரி மாடு ஜி ஆர் கார்த்திக் அன்பு மாடுப்பான். ஜி ஆர் கார்த்தியோட அன்புடன் தஞ்சாவூர் ஆடக்கர தெரு கிருபா மாடுப்பான்.
சாயங்காலம் கா கா வந்துட்டு கால் பண்றேன்.
ஒருத்தர் மட்டும்.
அடிக்கடி
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நல்லா வேலை
ஆலங்குடி மயிலை மாறன் பிரதேச மாடு கருப்பு.
ஜாமான் வச்சிருக்கேன் நான். இந்த போட்டுறேன், சாயங்காலம் போட்டுறேன்.
மாவீரன் ஜி அண்ணா இதானது. ஏ சீட்டை கொடுங்கப்பா. அடை ஆலங்குடி முத்துவீரன் கட்டியர் எம்ஆர்எஸ் மாடு ஐயனார் இருப்பான். எம்ஆர்எஸ் மாடு ஐயனார். வீரங்குடி எம்ஆர்எஸ் மாடு ஐயனார் மாடு சூப்பர். என்ன பரிசு? ஏ துணைத் தலைவர் போற ஆலங்குடி பேரை வாசிங்க.
காயமா பெரிய காயமா
அழகாடு விட்டுறா விட்டுறா. டெல்டா கிங் சீர்காழி நான் சத்தியம் மாடுப்பா.
இல்லை, வேற மாடு மாடு
சீர்காழி சத்தியம் மாடு சின்ன சூப்பர் மாடு ஒரு சைக்கிள் காசி.
மேடு
இப்ப அந்த ஆலங்குடி மாடு யாரு?
பாரு பாரு, வேற ஏதாவது மாடு இருக்காமா? மாடு
ஜி ஆர் கார்த்தி சர்பா சூரக்குண்டு சுந்தரப்பாண்டி மாடுப்பா. சூர என்ன சீட்டை மாத்தி மாத்தி சர்பா அந்த மாடு.
என்ன ஒரு ட்ரெஸ். சேலம் மாவட்ட பிபி வினோத் பிரதேஷ் மாடு ஜி ஆர் ரோலக்ஸ். சேலம் மாவட்ட பிபி வினோத் பிரதேஷ் மாடு ஜி ஆர் ரோலக்ஸ். ஒரு ட்ரெஸ் சூப்பரா போகுதுங்க, அருமையான மாலை. நகர் போஸ் மாடுப்பா ஜி எஸ் மர. அவனியாபுரம் பசும நகர் போஸ் மாடு ஜி எஸ் மரப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வர்ற மாடு சிவகங்கை சீமை பாண்டி நினைவாக வரிசிக நாச்சியார் மாடு ராமு. வரிசிக நாச்சியார் மாடு ராமுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அவனியாபுரம் பிபிஎம் வினோத் மாடு தங்கம்பா. ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அவனியாபுரம் சந்தோஷ் மாடுப்பான். அவனியாபுரம் சந்தோஷ் மாடு ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு அஞ்சு நிமிஷம். ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஜாபர் பாய் மாடு செல்வராஜ் மாடு காரி. ஜி ஆர் கார்த்திக் சார்பாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை மாநில செயலர் வேலா ஜாபர் பாய் மாடு செல்வராஜ் மாடு காரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஐயா பையன் பின்னாடி என்னாச்சுன்னு பாருப்பா, பின்னாடி என்னாச்சுன்னு பாரு. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை சேலம் மாவட்ட தலைவர் கோபாலபுரம் மணிவேல் சர்பந்த மாடு அவனியாபுரம் ஆர் மனோஜ் மாடு அன்பு மகன் தேவாப்பா. அவனியாபுரம் மனோஜோட அன்பு மகன் தேவா. சேலம் மாவட்ட தலைவர் கோபாலபுரம் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றுல தம்பி நெஞ்சு கொடுத்துட்டு நிக்கிறாப்புல. தம்பி இடம் இடம் பிடிச்சாப்புல மாட்டு தம்பி கண்டிப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒட்டுறா ஒட்டுறா நல்லா பிடி. ஒட்டுறாத கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். அருமையான கடை, சூப்பர் கடைங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டாக்டர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த பேச்சு நீங்க அவுட் பண்ண ரமேஷ்ல போயிடாதீங்க. சிவகங்கை சீமை டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ஜெரி ஜெரின்னு மோர். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஆளுநர் சூப்பர் காலுங்க. ஆத்திராத்து அருமையான காலை. யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. விட்டுறா விட்டுறா நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் ஆர்பி மாய். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ஒரு அண்டாப்பா. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேருடைய மாவீரன் கருத்த பாண்டி மாடுப்பான். விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் அதெல்லாம் சொல்லாத.
பரிசெல்லாம் நீங்க அதை கூட இதை கூட கேட்காதீங்க. மாடு சூப்பர் மாடு மாடுப்பா. புரிஞ்சு பாரு. அகில இந்திய பாசறை நிறுவன தலைவர் டாக்டர் வி ஜி சிற்றரசு மாடுப்பான். சூப்பர் காளை. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. விஜி சிற்றரசு ஐயா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. மோர் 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 சாப்பிடுங்க எல்லாரும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தர் ஆத்து ஜஸ்ட் மிஸ் இல்லாட்டி பின்னாடி பொத பொதன்னு கொட்டி இருக்கும். ஜஸ்ட் மிஸ் தம்பி பொத பொதன்னு கொட்டி இருக்கும் இல்லாட்டி. ஆளுகள் இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்தம் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறாத. சூப்பர் சூப்பர் விட்டுறா விட்டுறா. நல்ல காலை விட்டுறா. ஒரு படி நல்லா படி விட்டுறா விட்டுறா. தொங்கிட்டானே நான் ஒரே ஒரு படி மாடுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஆனால் சீராள் சத்யா சிறப்பாக ஐந்து நிலை மறவர் நாடு கிருங்கா கோட்டை பாரதி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ரிட்டன். வாடி வாசல்ல பின்னாடி மாடு ரொம்ப ஸ்லோவா வருது. பா கயிறை போட்டு பிடிங்கப்பா.
தம்பி இதில் நீ சாச்சிட்டு நினைக்கிறேன்.
ஏ தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி.
விடு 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 விடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கமிட்டி ஒரு நிமிஷம், கமிட்டி
Karungalakudi S S R தேங்காய் கடை.
கமிட்டி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த சைடுல ரைட் சைடு ஃபுல்லா கிளியர் பண்ணு முதல்ல. ஏய் வாடி க்ளோஸ் பண்ணுப்பா. ஏய் ஏய் வாடியை க்ளோஸ் பண்றா. டேய் வாடியை க்ளோஸ்.
எஸ் எஸ் ஆர் சுப்பிரமணியன் ராஜாராம் மாடு ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படித்துறை மலப்பாண்டி மாடுப்பான்.
இதை போட்டு அமுத்தாயா.
பேச்சியம்மன் படித்துறை மலப்பாண்டி மாடு. ஒருத்தர் மட்டும். பசியாபுரம் மூர்த்தி பிரிவு சிறப்பாக மாடு. பின்னாடி மாடுப்பா. ரெண்டு பேர் பிடிச்ச மாடு வெட்டி போட்டு மாட்டுக்கு அண்டா கொடுத்துருனே. அட விட்டு தம்பி, ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. அதிகாரி வேகசேரி சிறப்பாக சரந்தாங்கி ஸ்ரீ பிரணீஷ் சரந்தாங்கி ஸ்ரீ பிரணீஷ் மாடு. அதிகாரி வேகசேரி சிறப்பாக சரந்தாங்கி ஸ்ரீ பிரணீஷ் மாடுப்பான். ஒரு dressing table. Doctor G R Karthik சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாரி விஜயகாந்த் ரசிகரா இருக்கும். தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரணி நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக திருச்சி மாவட்டம் ஊவனூர் கலியபெருமாள் மாடு ஈசன். திருச்சி மாவட்டம் ஊவனூர் கலியபெருமாள் மாடு ஈசன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றிப்பா. கருங்குளம் வின்சென்ட் மாடு வெற்றி. கருங்குளம் வின்சென்ட் மாடு வெற்றி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு dressing table. G R Karthik சார்பாக திருப்பூர் விவசாயி நர்சிங் கார்டன் திருப்பூர் ராஜுபாய் மாடுப்பா. நர்சிங் கார்டன் ராஜுபாய் மாடுப்பா. நர்சிங் பாய் ராஜுபாய் மாடு. விட்டுறா விட்டுறா, நல்லா புடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ceiling fan. Doctor G R Karthik Pudukkottai மாவட்டம் புலியூர் இளையராஜா மாடுப்பா. அலங்கி எஸ் கே சதீஷ் சர்பந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் புலியூர் எஸ் கே சதீஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு cycle. Doctor G R Karthik Cholan Gurus மாடுப்பான். மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. R R plus P K P Kali மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா. ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா கொடுக்குற ரெண்டு பேரும் ரொம்ப போயிட்டாங்க. ஜி ஆர் கார்த்திக் சார்பாக விட்டுற விட்டுற நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. பில்லாப்பா. ஒருத்தர் மட்டும். ஒத்தை ஆளுங்களை சந்திரன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா. அவனே அவரும் பிஎஃப்சி அருண் பிள்ளை சிறப்பாக மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விட்டுற விட்டுற நல்லா புடி. நல்ல காலை நல்ல வீரர். காலை வெற்றி பெற்றது. காலைக்கு ஒரு dressing table. Doctor G R Karthik DMK வழக்கறிஞர் நீலமேக மாடு விளாங்குடி மாவீரன் நவீன நினைவாக மாடுப்பான். விழாங்குடி கருப்பு நவீன நினைவாக மாடு.
அடுத்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலை வெற்றி பெற்றிருக்கோம். திருமானூர் சூர்யா மாடுப்பா. ஏய் திருமானூர் மாடுப்பா. அரியலூர் மாவட்டம் திருமானூர் சூர்யா மாடுப்பா. சொல்றாங்க அவங்க தான் சொல்றாங்க. அரியலூர் மாவட்டம் திருமானூர் சூர்யா மாடுப்பா. திருமானூர் சூர்யா மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற திருமானூர் சூர்யா மாடு. எப்ப திருமானூர் சூர்யா மாடா? சூர்யா சூர்யா மாடு தானே? ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்த சூர்யா மாடு தான். இல்ல இல்ல அந்த பையன் சூர்யா பேரு தம்பி தான். விட்றா விட்றா நல்லா புடி விட்றா. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ஒரு அண்டா. தம்பி தம்பி அங்க டோக்கன் நல்லா அண்ணனுக்கு தெரியாது, வாங்கிக்க. இந்த பேஜ் கடைசி அஞ்சு மாடு. ஜி ஆர் Jallikattu பேரவை மாநில துணைத்தலைவர் எம் சி டி சிவா சார்பாக திருப்பத்தூர் மரக்காலை நண்பர்கள் மாடு. ஆனால் எம் சி டி சிவா சார்பாக அந்த மாடுப்பா. திருப்பத்தூர் மரக்காலை நண்பர்கள் மாடு. இப்ப சீட்டை கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்கப்பா தயவு செய்து. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி கரும் சட்டை மோகன்ற பெரியவர் செல்வா பழங்காலத்தை விக்கி என்று அஜித் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ஒரு சைக்கிள். முத்துப்பேட்டை பிஜிபி பிரதர்ஸ் மாடு. மீண்டும் பிள்ளையார் ஒரு ஏர் கூலர், ஒரு ஏர் கூலர், ஒரு ஏர் கூலர். அழகு அழகு ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. டாக்டர் ஜி வாழ பிடிக்க தம்பி விளையாட்டு மாடா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ஏர் கூலர் ஒண்ணு. ரெட்டி பாளையம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங்.